மனித உரிமை ஆர்வலர் திரு ஹென்றி திபேன் நம்முடன் இணைகிறார். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
புகார் கொடுக்க வந்த ஒரு சிறுமிக்கு வளைகாப்பு நடத்தப்பட்ட சம்பவம் அப்படின்றது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு பக்கம் இது காவலர்களுடைய மனிதாபிமானமா பார்க்கிறதா, இல்ல உரிய நடவடிக்கை எடுக்காம இது போன்ற செயல்களில் ஈடுபட்டது அப்படின்றது எப்படி பார்க்கிறது?
அதாவது காவல்துறையில் இருக்கக்கூடிய மேலதிகாரிகள் கீழே இருக்கக்கூடியவர்களுக்கு முறையாக கண்காணிப்பு செய்யாததுதான் இது காட்டுகிறது. ஆவடி பெண்கள் காவல் நிலையத்தில் ஒரு சிறுமியை, மைனர் என்று சொல்லுகிறோமே, ஒரு சிறுமியை காவல் நிலையத்திற்கு கொண்டு வந்ததே தவறு. அவரை காவல் நிலையத்திற்கே கொண்டு வந்திருக்க கூடாது. ஜே ஜே ஆக்ட்ல அது பண்ணவே கூடாது. POCSO சட்டத்தின் கீழ் அவர் அவர் பாதிக்கப்பட்ட பெண்ணாக இருந்தார். அந்த பெண் வந்து காவல் நிலையத்திற்கு கொண்டு வரப்படக்கூடாது, பாதுகாப்பான இன்னொரு இடத்திற்கு கொண்டு சென்றிருக்க வேண்டும். முதல்ல அதே தவறு. ரெண்டாவது, காவல் நிலையத்துல வளைகாப்பு நிகழ்ச்சி நடத்துறதுன்னா அவருடைய மனிதாபிமானத்தை காட்டுகின்ற ஒரு செயல் அல்ல. இது குடும்பங்களில் செய்ய வேண்டிய காவல் நிலையம் ஒரு ஒரு முறையான சட்டப்பூர்வமாக பணிகளை கொண்டு செல்லுகின்ற பணித்தளம். அந்த பணித்தளத்தில் ஒரு பக்கம் வளைகாப்பு, இன்னொரு பக்கம் வேற சமாச்சாரங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது என்றால் உயர் அதிகாரிகள் தான் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். கீழே இருக்கக்கூடியவர்களை வந்து அவர்கள் கண்காணிக்காமல் இருப்பதன் காரணமாக தான் இது ஏற்படுகிறது. இதுல மிக கொச்சையான விஷயம் என்னவென்றால், ஒரு பாதிக்கப்பட்ட இளம் பெண் மைனர் காவல் நிலையத்தில் இருக்கும் பொழுது அவளுக்கும் சேர்த்து ஒரு வளைகாப்பு நடத்தியிருக்கிறார்கள் என்றால் இது ரொம்ப சட்டத்தை சட்ட மீறலாக நான் கருதுகிறேன். சட்ட மேற்பார்வை இல்லாமல் காவல் நிலையங்கள் செயல்படுகிறது என்பது தொடர்ந்து எங்களை போன்றவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் காவல்துறை இல்லை இல்லை என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். அதற்கு அடுத்த எடுத்துக்காட்டாக இது வந்துவிட்டது. மறந்துவிட வேண்டாம், காவடி ஆவடி கமிஷனரேட்ல நிறைய தொடர் வழக்குகள் நடந்து கொண்டிருக்கின்றன. மூடி மறைக்கின்ற வெவ்வேறு செயல்பாடுகள் அவர் இறங்குகிறார்கள். தயவு செய்து அங்கே பொறுப்பாக இருக்கக்கூடியவர்கள் இதில் உடனடி தலையீடு செய்து பொதுமக்களுக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய அளவிற்கு இதை ஏற்றுக்கொண்டு மன்னிப்பு கோருவதுதான் முறையாக இருக்கும் தவிர இதை மூடி மறைப்பதற்கு இன்னொரு தவறு எதுவும் செய்ய வேண்டாம் என்பதை மிக பொறுப்புடன் நான் கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த துறை சார்ந்த, காவல்துறை சார்ந்த விஷயங்களில் அதிக கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கு என்பதை மறுபடியும் இந்த ஆட்சிக்கு எதிராக செயல்படாத சிவில் சமூகத்தின் சார்பாக வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி திரு ஹென்றி திபேன். அடுத்து.